தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். இன்னைக்கு சித்திரை 1 முதல் நாள். நம்ம இன்னைக்கெல்லாம் வந்து நம்ம முதல் நாளில் நம்ம இன்னைக்கு நம்மளுடைய என்ன சொல்றது, நவகிரகத்தோட நட்சத்திரம், அங்கே எந்தெந்த ராசி, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கு, அவங்க என்ன பதவி பண்ணுறாங்க, நமக்கு நல்ல மழை வருமா, நம்ம இதெல்லாம் எப்படி வகுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் அவங்கெல்லாம் நமக்கு தெரிஞ்ச முன்னோர்கள், நமக்கு பெரியவா, பெரியவா பெரியவா எல்லாருமே வந்து அவங்கெல்லாம் வகுத்து கொடுத்து தான் இந்த இந்து மத சாஸ்திரம் இவ்வளவு வந்து அற்புதமாக, இவ்வளவு வந்து நமக்கு எது எடுத்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்குது அப்படின்னா அது இந்து மதத்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அது இந்து மத சாஸ்திரம் மூலமாக இப்போ வந்து பிள்ளையார் பூஜை ஆரம்பித்து இப்போ வந்து நம்ம பஞ்சாங்கமானது வாசிக்க இருக்கோம். இதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சுவாமி வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ நெருங்கி இருக்கார், எவ்வளோ பக்கத்தில் இருக்காரு அப்படின்னு நம்ம வந்து இதெல்லாம் வந்து தெரியணும் அப்படின்னா அதுக்கு சாமியினுடைய அனுகிரகம் நமக்கு எப்பயுமே இருக்கணுமா. சுவாமி எப்படி வந்து பஞ்சபூதங்கள் வழியாக தான் சுவாமி வந்து நமக்கு கொடுப்பாரு, அதே பஞ்சபூதங்கள் வழியாக தான் சுவாமிக்கு நம்ம எது கொடுக்கறதுனாலும் நாம கொடுக்கணும். அதனால தான் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது ஏன்னா காற்று இருந்தால் தான் நம்மளால் சுவாசிக்க முடியும். காற்று இருந்தால் தான் ஒரு இடத்துல வந்து ஒரு அக்னி வந்து உருவாகுது. ஒரு காற்று இருந்தால் தான் அந்த நீரானது நமக்கு ஒரு இந்த சுழற்சி இல்லையா, இந்த சுழற்சி பூர்வமாக தான். அதே மாதிரி முக்கியமாக நமக்கு அக்னி எந்த தன்மை வந்து நம்ம எது வந்து கொடுத்தாலும் அதில் ஸ்வீகரணம் பண்ணிக்கக்கூடிய தன்மை எதில் இருக்குது? அக்னியில் இருக்குது. அதனால நல்லபடியாக எல்லாரும் வந்து அருணாச்சல பெருமான எல்லாருமே நல்லா பிரார்த்தனை பண்ணி இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே முதல்படியாக மகாகணபதி, நமக்கு இந்து மத சாஸ்திரத்தில் மகாகணபதி முதல் மூல கடவுள் அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா அப்படின்னு நமக்கு எளிதில் நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய தெய்வம் யாரு? மகாகணபதி. நமக்கு எளிதில் நம்ம கேட்ட வரங்களை டக்குன்னு கொடுப்பாரு. நம்ம வீட்டு குழந்தை மாதிரி பிள்ளையார், நம்ம எது கேட்டாலும் உடனே நமக்கு வந்து கொடுத்துருவாரு. அதனால தான் வக்கரதுண்ட நம்மளுடைய நமக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள் போக்கக்கூடியவர் மகாகணபதி. சூரிய கோடி சமப்பிரபா, 1000 கோடிக்கு சமமானவர் மகாகணபதி. நிர்விக்னம் தடைகளை போக்கக்கூடியவர் மகாகணபதி.
சர்வ காரியேஷு சர்வதா, எந்த காரியங்கள் சகல காரியமும் சகலமும் வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு நல்லதொரு சந்தோஷத்தை தேடி கொடுக்கணும்னா அதுக்கு மகா கணபதி பரிபூர்ணமான அருள் நமக்கு எப்பயுமே உண்டு அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதன் பூர்வமாக இப்போ நம்ம மகா கணபதி பூஜையானது பண்ணி நம்ம இந்த பஞ்சாங்கத்தை வாசிக்க போகிறோம். அதே மாதிரி தயவுசெய்து யாரும் பேசாதீங்க. இந்த பக்கம் திரும்பி இங்கே ஏன்னா வெளியில தான் பேசுகிறோம், இங்கேயும் பேசணுமா? இங்கேயும் ஏன்னா கோவில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. நம்ம உள்ளே வந்தாலே ஒரு பாசிட்டிவ். இங்கே என்ன பண்ணுறீங்க? இவங்க அவங்கள பேசுறது, அவங்க இவங்கள பேசுறது, இவங்க அப்படி இருப்பாங்க, இதெல்லாம் வந்து பேசாதீங்க. கோயில் வந்தால் கோயில் வந்து அமைதியாக இருக்கக்கூடிய இடம், நம்மளுடைய மனசை ஒருநிலைப்படுத்திக்கக்கூடிய இடம் வந்து கோவில். எதுக்கு நம்ம கோவிலை வந்து உருவாக்குனாங்க? எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல நம்ம ஒரு சாமிக்கு பூஜை பண்ணணும். ஒரு எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒன்றா இருந்து 1000 தான் சண்டை போட்டாலும் ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல நமக்கு வந்து அந்த இடத்துல ஒரு எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்துல என்ன பிரசாதம் நீங்கள் கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. ஏன்னா கோயில் வந்து ஒரு பொதுவான இடம். கோயில் வந்து சாமி அவங்க கொடுக்கல, சாமி கொடுக்குறாரு. அதனால நம்ம வாங்கிக்கிறோம். அதனால எதுவுமே யாருமே எதுவும் பேச வேண்டாம். எல்லாரும் வந்து மகாகணபதி பூஜை ஆரம்பித்து பஞ்சாங்கமானது வாசிக்கப்பட உள்ளது. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. சம்மிதயா பிராணானாஹம்யா அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்வரோ பவோ மமோ பார்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா பார்வதி பரமேஸ்வர ஆக்னேயா பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம். சொல்லுங்க. மமோ பார்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா சோண்டா சொல்லுங்க. க்ஷயத்வாரா பார்வதி பரமேஸ்வர ஆக்னேயா பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா ஆதிபூஜ்யாய தேவாய நந்தமோதக தாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் மங்களம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே நமோஸ்துதே. எஸ் சிவோ நாம ரூபாப்யா யா தேவி சர்வமங்களா தயோஹ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம் மங்களம் பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் மீனலோச்சனா மங்களம் ராஜராஜாய காலகாலாய தேவதேவாய கார்த்திகேயாய மங்களம் மங்களம் ஸ்கந்தாய கார்த்திகேயாய பார்வதி நந்தனாய ச மகாதேவ குமாராய சுப்பிரமணியாய தே நமஹ. வசுதேவம் சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
அண்ணா மாட்டிட்டாங்க.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வ லோகானாம் விசஜே பவரோகிணாம் ஜயே சர்வ வித்யானாம் தட்சிணா மூர்த்தயே நமோ நமஹ. ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மி பதேதே வாணி பதேதே கௌரி பதேதே அங்கரியுகம் ஸ்மராமி அத்ய கரிஷ்ய மானஸ்ய கர்மணாः நிர்விக்னேன பரிஷ மாத்யர்த்தம்.